கர்நாடகாலேருந்து வந்தவன் அவர் தமிழ் முதல்ல அந்த தமிழ் உச்சரிப்பு கற்றுக்கணும். ஆனால் தமிழை கற்றுக்க கற்றுக்க அந்த தமிழ் அங்கிற வந்து ஒரு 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 மொழியோட கர்ப்பத்தில் அவர் பிரசவிச்சுட்டு இருந்த அவர் அற்புதமான கொள்கைகளும், அவர் ஏன் இப்படி அவரை செதுக்கியது என்ன, அவருடைய வாழ்க்கையின் பயணம் என்னன்னு என்னால் உணர முடிஞ்சது. ஏனென்றால் அந்த கதாபாத்திரத்தை ஒரு ஒரு நடிகனா மட்டும் நடிக்க முடியாது. ஸோ எனக்கு அந்த படத்தில் நடித்த அனுபவத்தை விட இப்பேற்பட்ட ஒரு மகானை நான் சந்திக்க முடிஞ்சது, அவரை நான் படிக்க முடிஞ்சது. இன்னைக்கு நான் பேசுறேன்னா அதற்கு காரணம் அப்பேற்பட்ட ஒரு மனிதனை இரண்டு ஆண்டு காலம் நான் கிட்டத்திலிருந்து பார்த்து ஸ்டடி பண்ணதுதான். அதாவது அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஒரு இல்லைன்னா நான் கர்நாடகாவில் வந்தவனுக்கு என்னால் முடியல. இன்னைக்கு கூட இன்னைக்கு நம்ம வந்து நிறைய அந்த ஜாதி அரசியலையும் இன்னொன்னும் பார்க்கும்போது ரீசெண்டாக ஒரு பேட்டியில் நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், நீங்க ரொம்ப பேசுறீங்க அதை பத்தி என்னாங்க, கலைஞர் இருந்திருந்தா நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கலையே எனக்கு இல்லையா? அவர் இருந்த அவர் இருக்கிற வரைக்கும் எவனும் வாலாட்ட முடியல எங்க. அதாவது அவரை பத்தி என்ன சொல்றது, இன்னைக்கு நம்ம வந்து கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடிட்டு இருக்கோம். நான் அந்த கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடி இருந்த நாட்டுல ஒரு நூற்றாண்டின் கலைஞரை கொண்டாடிட்டு இருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஒரு நூற்றாண்டின் கலைஞர், ஒரு நூற்றாண்டின் முதல்வர், காலகாலத்துக்கும் இருக்க போற அந்த பேர் இருக்க போற ஒரே ஒரு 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 அற்புதமான ஒரு மனிதன் இந்த உலகத்துல வந்திருந்தால் அது கலைஞர் மட்டும்தான். அவர் நல்ல சினிமால எழுதினாரு, டைலாக் எழுதினாரு இல்ல, அவரை வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பது சதவீதம் ரிசர்வேஷனுக்காக எல்லா ஆட்சிகளும் தட்டாடிட்டு இருக்கும்போது அப்போவே சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் எடுத்துட்டு வந்தவர். நான் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பேசிட்டு இருக்கும்போது எவரும் ஒருத்தர் படித்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எனக்கு ஃபோன் பண்றாரு, நீங்க எவ்வளோ அழகா பேசுறீங்க கலைஞரை பத்தி, கலைஞர் இல்லைன்னு இருந்தால் நான் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆயிருக்க மாட்டேன், இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேங்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதன். அவரை பத்தி இப்படி ஒரு பதிவு ரொம்ப மிஸ்ஸா இருந்தது எனக்கு. அடுத்த தலைமுறை தலைமுறைக்கு கலைஞர் இருந்தாருங்கிற ஒரு செய்தியை விட அவர் ஏன் கலைஞர் ஆனார், அவருடைய பால்யம் எப்படி இருந்தது, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனா நான் வந்து நீ உள்ள உள்ள நான் போய் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லுவாரு, இல்ல இந்த கருப்பு தான் இந்த கொடியா இருக்கணும்னா அதுல கொஞ்சம் ரத்தம் இருக்கணும் அப்படிங்கிற. அண்ட் நான் வந்து ஒன்று சொல்றேன், நான் வந்து அந்த படம் நடிக்கும் போது படம் ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, அந்த தண்டவாளத்து மேல படுத்துட்டு அந்த ட்ரெயின் வர்ற காட்சி இப்படியே வந்து அந்த ட்ரெயின் வேர்த்த நான், இது எனக்கு ஒரு படப்பிடிப்பு, அதுக்கு ஆக்ஷன் கட் சொல்றவங்க இருக்காங்க, அது எதையும் யோசிக்காம படுத்தாரு அவரு. அது என்ன மாதிரியான ஒரு துள்ளு அவரோட இருந்திருக்கணும், எப்பேற்பட்ட ஒரு நெருப்பு அவரோட இருந்திருக்கிறோம் ஒரு நாட்டுக்காகங்கிறது நம்ம வந்து மறக்கவே முடியாது.
எனக்கு ரொம்ப நிறைய அனுபவங்கள் இருக்கு அவரோட. நான் என்னை ஏதோ ரொம்ப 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 அன்பா பார்த்துட்டு இருந்தார் அவர். என்னை பார்த்த ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருந்தது. ஒரு அபியும் நானும் படத்துக்கு ஒரு முதல்வர், நீங்க வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வானு ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்ன உடனே பொண்ணோட வந்துட்டார். க கனியோட எல்லா படங்களை பார்ப்பாரு, இருவர் பார்த்து பேசுவார். நம்ம காஞ்சிபுரம் தேசிய விருதம் வாங்கும் போதும் போயிருந்தேன். சில வாட்டி நான் காலையில வாங்க உங்களோட பேசணும்னு சொல்லுவார். நம்ம இலக்கியம் பேசுவார், புரிதல் பேசுவார், கொள்கைகளை பற்றி பேசுவார். அப்போ எதையோ ரொம்ப பெரிய ஒரு மிஸ்ஸிங்காக இருந்தது. பட் இன்னைக்கு நான் மீண்டும் இன்னைக்கு நான் வந்து ஒரு திறப்பு விழான்னு தான் வந்தேன். பட் ஒரு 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 மணி நேரம் பத்தாது இதை பார்க்கறதுக்கு. அந்த பதிவு போகும்போது அது அப்படியே வருது. அண்ட் ரெண்டு வருஷம் ஸ்டடி பண்ணதுலையும் கிடைக்காத பல விட அற்புதமா ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.